July 19 புனித இளைய மக்ரீனா. துருக்கி நாட்டிலுள்ள கப்பத்தோச்சியா பகுதியில் வாழ்ந்த பெரிய பாசில் எமிலியா பெற்றோருக்கு கிபி 330ஆம் ஆண்டு பிறந்தார் மக்ரீனா. தன் தாயாரின் வழிகாட்டுதலின்படி இறை ஞானத்தோடு வளர்ந்த மக்ரீனா விவிலியத்தினை ஆர்வத்தோடு வாசித்தார். சிறு வயதில் தன் தந்தையினை இழந்த மக்ரீனா தன் தாயாரோடு இணைந்து துறவற வாழ்வில் ஈடுபட்டார். ஜெபிப்பதிலும் பிறருக்கு உதவி செய்வதிலும் சிறந்து விளங்கிய இளைய மக்ரீனா மக்களுக்கு பல்வேறு புதுமைகளை செய்தார். இவர் வாழ்ந்த காலத்தில் கப்பத்தோச்சியாவில் கடுமையான பஞ்சம் ஏற்பட தனது மடத்திலிருந்து உணவுப் பொருட்களை மக்களுக்கு அளித்து மக்களின் பசி தீர்த்தார். ஆண்டவரின் நற்செய்தியினை மக்களுக்கு அறிவித்து மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள காரணமாக இருந்த இளைய மக்ரீனா தன் மடத்தின் தலைவியாக உயர்ந்தார். ஆண்டவருக்காக வாழ்ந்து அவரது பணிகளை திறத்தோடு செய்த இளைய மக்ரீனா உடல் நோயுற்று கிபி 379ஆம் ஆண்டு ஜூலை 19ஆம் நாள் விண்ணக பிறப்படைந்தார். தான் உயிருடன் வாழும்போது மட்டுமல்லாமல் இறந்த பின்பும் மக்களுக்கு புதுமைகள் செய்த இளைய மக்ரீனாவை திருச்சபை புனிதராக உயர்த்தியது. புனித இளைய மக்ரீனா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் உலகின் பல்வேறு நாடுகளில் பட்டினியினால் இறக்கின்ற குழந்தைகளுக்காக ஜெபிப்போம்.